வாரீகளா? மூச்சை அடக்க வாரீகளா? சிப்பி எடுப்போமா மாமா மாமா, அம்மாளுக்கும் சொந்தமில்லையோ? ஏலா முத்தம்மா, உன் மனசு எம்புட்டு எங்கிட்ட தான் சொல்லுடியம்மா. நாதா, ஏலா முத்தம்மா, உன் மனசு எம்புட்டு எங்கிட்ட தான் சொல்லுடியம்மா. நாலா நாளுமில்ல முத்தெடுக்க நம்மள நீ கூப்பிட்டதேனடியம்மா. முத்து கொடுக்க வாரீகளா? கத்து கொடுக்க வாரீகளா? சங்கு பறிப்போமா மாமா மாமா, அம்மாளுக்கும் சொந்தமில்லையோ? முத்து கொடுக்க வாரியலா? ஆளான பொண்ணுக பாக்கு வைக்கும் முன்னமே என்னவென்னு சொல்லுவாக. அஹ, கோளாறு பண்ணாம கிட்ட வந்து கொஞ்சுங்கோ, சினிமாவில் கொஞ்சுறாப்புல. காத்தவராயனை ஆரியமாலா காதலிச்ச மாதிரியலா. ஜிங்கு நக்கடி ஜிங்கு நக்கடி பாத்தீகளே நீங்களும் அந்த சரசம் பண்ணி பாருங்க. ஓஹோ ஓஹோ, முத்து கொடுக்க வாரீகளா? கத்து கொடுக்க வாரீகளா? முத்து குளிக்க வாரீகளா? மூச்சை எடுக்க வாரீகளா?